வணக்கம் நண்பர்களே, ஆப்பச்சலம் தென்காசி வேலியாடு சேல்ஸ்க்கு வந்திருக்கு. இது மொத்தம் பார்த்திங்கன்னா 6 உருப்படி. 6ல் வந்து 2 பல்லில் ஒரு 4ம் 8 பல்லில் ஒரு 2, மொத்தம் 6 உருப்படி. 6ல் 5 என்ன சின்ன கன்ஃபார்மும் ஒரு 3 மாதத்துலேருந்து 4 மாதம் வரைக்கும் இருக்குது. ஒன்று வந்து இப்போ தான் குட்டி தவுத்திருக்கு, ஆடு மீச்சிருக்கு. ஆனால் அதனால் அது ஒன்று சின்ன கன்ஃபார்ம் சொல்லலை, மற்ற எல்லாமே சின்ன கன்ஃபார்ம் தான். நல்லா அப்படி ஒரே சம்சாரத்தை எடுத்தது. நல்ல தெளிவான ப்ரீடு, நல்ல மேய்ச்சல் முறையில் உள்ளது. யாருக்காவது வேணால் கால் பண்ணுங்கள். இதில் வந்து முழாடு கிடக்கு, கரும்போர் கிடக்கு, செம்போர் கிடக்கு, புள்ளப்போர் கிடக்கு, எல்லா கலர்லேயுமே இருக்குது. எல்லாமே நல்லா தெளிவான ஆடு, ஒரே சம்சாரத்தை வந்து எடுத்தது. இது யாருக்காவது வேணால் கால் பண்ணுங்கள். நல்ல மேய்ச்சல் தரத்தில் உள்ளது. நீங்கள் பார்த்தீங்கன்னா தெரியும், அப்படி சம்சாரி இருக்க இடத்துல இருந்து அப்படி வீடியோ எடுத்துருக்குறோம். இன்னும் நம்ம பண்ணைக்கு எடுத்துகிட்டு வரல, பண்ணைக்கு நாளைக்கு தான் வரும். நல்ல தெளிவான ப்ரீடு. இது யாருக்காவது வேணால் கால் பண்ணுங்கள். எல்லாம் மேய்ச்சல் முறையில் உள்ளது. மேய்ச்சல் முறைக்கும் சரி, நீங்கள் பண்ண முறை வளர்க்குறனாலும் சூட்டபிள் ஆகும். ஏன்னா கைத்தீவனம் வச்சு தான் அவங்க வளர்க்குறாங்க. அதாவது காலையில் மேய்ச்சலும் சாயங்காலம் கொஞ்சம் தீவனமும் வைப்பாங்க. நம்ம ஏரியாவில் பொறுத்த வரைக்கும் நல்லா பார்த்தீங்கன்னா காலையில் மேய்ச்சல் கொண்டு வந்து சாயங்காலம் கொஞ்சம் தீவனம் வைப்பாங்க. அதுங்க தான் ஆடு நல்லா தெளிவாக இருக்குது. எல்லாருமே அந்த மாதிரி பண்ணால் நல்லா தெளிவாக இருக்கும் ஆடு. இது யாருக்காவது வேணால் கால் பண்ணுங்கள், நம்ம கண்டிப்பாக நம்ம எடுத்துக்கலாம். நல்லா புளிய போர், புள்ளப்போர், கரும்போர் எல்லா கலரில் இருக்கிற தெளிவாக இருக்குது. யாருக்காவது வேணால் கால் பண்ணுங்கள். ஓகே, மீண்டும் அடுத்த சந்திக்க வரை உங்கள் நண்பன் அப்துல் ரஹீம்.